என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் இரண்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு லேசான உபத்திரவம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி இரண்டு கொரிந்தியர் நான்கு ஏழாம் வசனம் முதல் பதினெட்டாம் வசனம் முடிய. லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. இரண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு. பவுல் இந்த வசனத்தில் லேசான உபத்திரவம் என்கிறார். ஆனால் அவருக்கு வந்த உபத்திரவங்கள் லேசானவை அல்ல. வசனங்கள் எட்டு ஒன்பதை பாருங்கள். அவரும் அவரோடு இருந்த மற்ற ஊழியக்காரரும் எல்லா பக்கங்களிலும் இருந்து நெருக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் துன்பம் வருகிறது என்றால் மாற்று வழி கண்டுபிடிக்கலாம். அப்படி அல்ல, எல்லா வகைகளிலும் துன்பம் சூழ்கிறது. ஆனால் அவர்கள் ஒடுங்கி போகவில்லையாம். அத்துன்பங்களால் அவர்களுடைய உள்ளங்கள் கலக்கமடைந்திருக்கின்றன. ஆனாலும் உடைந்து போகவில்லை. அவர்கள் துன்பப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் தங்களை கைவிட்டதாக அவர்கள் கருதவில்லை. கீழே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காயமோ வலியோ ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் மடிந்து போகவில்லை என்கிறார். அப்படியே மடிந்து போனாலும் அம்மரணம் கொரிந்தியர் ஜீவன் பெற பலனளிக்கும் என்கிறார். உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் அவை லேசான உபத்திரவங்கள்தான். அவற்றை தாங்கிக் கொண்டால் நித்தியத்தில் மகிமை கிடைக்கும். அருமை கிறிஸ்தவ நண்பர்களே, இதுதான் மெய்யான கிறிஸ்தவ விசுவாசம், மெய்யான கிறிஸ்தவ வாழ்க்கை, மெய்யான கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டிய மன உறுதி. ஆம், வசனத்தில் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம் என்று பவுல் எழுதுகிறார். அத்தகைய உபத்திரவம் எதுவானாலும் அது லேசான உபத்திரவம்தான். அது மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்கும் என்று சொல்லியபடி காணப்படாத நித்தியத்தை நோக்கும் விசுவாசத்தின் ஆவி நமக்கு இருக்க வேண்டும்.
சிறு துன்பங்களைக் கண்டு சிலர் துவண்டு போகிறார்கள். இன்னும் சிலர் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று கிறிஸ்து கூறியிருக்கிறார் என்று சொல்லி இந்த உலகத்திற்குரிய மகிமையை எதிர்பார்த்து விசுவாசிக்கின்றனர். இன்னும் சிலர் நீ விசுவாசித்தால் உபத்திரவம் வராது, நீ விசுவாசிக்கவில்லை, அதனால் தான் உபத்திரவம் என்கின்றனர். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உபத்திரவங்களிலும் வெற்றி பெற்று காட்ட வேண்டும். உபத்திரவங்களிலும் வெற்றி பெற்று காட்ட வேண்டும். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஜபம். யோபுவின் இறைவா, இவ்வுலக வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் யோபுவைப் போல இரட்டிப்பான நன்மைகளை நித்தியத்தில் பெற்றுக்கொள்ள உதவி புரியும். ஆமேன்.